ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ஜூடியோ. இந்த ஜூடியோங்கிறது வந்து டாடா ப்ராடக்டோட ஒரு ஷாப் தான். இப்போ புதுசாக மதுரையில் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை வந்து கோகுலை ரோடு, அதாவது சின்ன சொக்கிக்குளம். நல்லா கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா விஷால் டி மஹால் ரோடு, அங்கே தான் வந்து இந்த ஷாப் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது இங்கே ட்ரெஸ்ஸஸ்லாம். இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம வியர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ராயல் லுக்காக தான் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. அதுவும் வந்து பார்க்கும்போதே வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது அவ்வளோ ட்ரெஸ்ஸஸும். அதுவும் வந்து ஒரு காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்கெலாம் வந்து இந்த ஜூடியோ வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அவ்வளோ வெஸ்டர்ன் கலெக்ஷன், அப்புறம் வந்து ஜீன்ஸு, அப்புறம் வந்து டிஷர்ட்ஸு எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. இவங்கள்ட்ட வந்து கீழே ஃபுல்லாக வந்து டீனேஜ் பசங்களுக்கும், மேலே வந்து வந்து கிட்ஸுக்கும், அப்புறம் வந்து பாய்ஸ்க்கும் இருக்குது. டிஷர்ட்ஸ்லாம் ஒன் டபுள் நைன் அதுலேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குர்த்திஸ்லாம் வந்து த்ரீ டபுள் நைன் அதுலேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து காட்டன் காட்டன் இந்த பேண்ட்ஸ்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. அதுவும் த்ரீ டபுள் நைன் தான். வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. ஃபைவ் டபுள் நைன்லேருந்து ஆரம்பிக்குது. வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர்ஸ் பார்த்திங்கன்னா வந்து நிறைய ஷாப்பில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்காது. ஆனால் இவங்கள்ட்ட வந்து நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. நல்லா வந்து பிடிக்கிற மாதிரியே வந்து கலர்ஸ் வச்சுருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் நல்லா வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து வந்து இந்த ஷாப் வந்து டீனேஜ் பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லாமே வச்சுருக்காங்க. ஷர்ட் வெறும் வந்து ஜீன்ஸ் வியர் பண்ண மாதிரி ஷர்ட்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக வந்து அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து குர்த்திஸும் நல்லாயிருக்கு. குர்த்திஸ் ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. இந்த ஷாப்பில் வந்து இந்த வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து என்னால் வந்து தெளிவாக வந்து வீடியோஸ் எடுத்து என்னால் வந்து போட முடியல. கண்டிப்பாக அடுத்தது வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு ஷாப் வந்து ஜூடியோ ஆரம்பிக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் வந்து கேட்டு உங்களுக்காக சூப்பராக வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து போடுவேன். இப்போதைக்கு வந்து நான் என்ன ஷாப் பண்ணேன், என்னென்ன ட்ரெஸ் எடுத்தேன், அதை மட்டும் தான் சும்மா ஒரு கிளாண்டாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து எப்பொழுதுமே எல்லா ஷாப் எல்லா பிராண்டட் ஷாப்பில் விற்கிற மாதிரி தான். ஆனால் வந்து அங்கேயோட இங்கே ஒரு நூறுரூபா கம்மியாக இருக்குது. அங்கே வந்து four double nine five double nine ஆரம்பிக்கும். இங்கே வந்து two double nine three double nine அப்படின்னு மாதிரி ஆரம்பிக்குது. சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்போ ஒயிட் கலரில் ஒரு ட்ரெஸ் எடுத்திங்கன்னா அதில் வந்து அதுலேயும் வந்து கலெக்ஷ கலெக்ஷன்ஸ் வந்து வேறு மாதிரி நல்லா இருக்குது. இது ஃபுல்லாக வந்து குர்த்திஸ் ஐட்டம்ஸ் தான். குர்த்திஸ் ஐட்டம்ஸ் வந்து நல்லா அட்ராக்டிவான கலர்ஸில் இருக்குது. டூ டபுள் நைன்லேருந்து ஆரம்பிக்குது.
கண்டிப்பாக வந்து குவாலிட்டியாக இருக்குது. நல்லா ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து குவாலிட்டியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. நம்ம வந்து ட்ரெஸ் மட்டும் இல்லாமல் அதுக்கு அசசரிஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய வந்து பர்ஃப்யூம்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து லிப்ஸ்டிக்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ஷாப்க்கு வந்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து இந்த ஷாப்லேயே நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். கண்டிப்பாக வந்து இது வந்து காலேஜ் ஸ்டூ கோயிங் ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, டீனேஜ் பசங்களுக்கு இந்த ஷாப் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஷாப் தான். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இன்னர்வேர் ஐட்டம்ஸ் வந்து லேடிஸ்க்கு இருக்குது, டீனேஜ் பசங்களுக்கும் இருக்குது. இன்னர்வேர்ஸ்லாம் வந்து நிறைய வந்து நார்மலாக இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னர்வேர்ஸு டீனேஜ் பசங்களுக்கு ஏற்றாப்புல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காட்டன் த்ரீ ஃபோர்த்து பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபுல் பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பனியன் கிளாத் பேண்ட்டு, இது எல்லாமே இருக்குது.
காட்டன் பேண்ட்ஸ் எல்லாம் வந்து
காட்டன் செம்ம சூப்பராக இருக்குது. த்ரீ டபுள் நைன்லேருந்து ஆரம்பிக்குது. ஏன்னா நிறைய ஷாப்பில் வந்து நம்ம வந்து பனியன் கிளாத் பேண்ட்டே த்ரீ டபுள் நைன் தான் ஆரம்பிக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து காட்டன் பேண்ட்டே வந்து த்ரீ டபுள் நைனு. அது வந்து எல்லா கலர் கலர்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. ஒயிட்டு, பிளாக்கு, அப்புறம் வந்து ஒரு சாண்டல், அதுக்கப்புறம் வந்து ஒரு செமி ஒரு ஒயிட் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், எல்லா அசசரிஸும் இங்கேயுமே இங்கே இருக்குது. எல்லாமே கிளிப்பு, பேண்டு அப்படின்னு எல்லாமே இருக்கும். எல்லாமே இருக்குது. நிறைய வந்து கலெக்ஷன்ஸ், பர்ஃப்யூம்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. மென்ஸ்க்கு தனியாக வச்சுருக்காங்க, லேடிஸ் தனியாக வச்சுருக்காங்க. அப்புறம் லிப்ஸ்டிக்கு, அப்புறம் வந்து ஃபேஸ் வாஷு, அப்புறம் வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லா ஒரு பியூட்டிக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்லாம் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. ஜீன்ஸ் கலெக்ஷன்ஸும் நிறைய நல்லா நிறைய சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து டீனேஜ் பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள் கடைசி வரைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.